சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாகை நாடாளுமன்ற தொகுதி அதை பற்றி நம்ம இந்த வீடியோ காலில் பார்க்க போகிறோம். அதில் யார் வெற்றி பெறுவா, யார் தோல்வி அடைவா, யாருக்கு இரண்டாம் இடம் அப்படிலாம் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக கட்சி சார்பாக இந்த முறை சுர்ஜித் சங்கர் அவங்க வந்து போட்டிடுறாங்க. திமுக அதோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிபிஐ சார்பாக சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய திரு வை செல்வராஜ் அவங்களே திரும்பவும் போட்டிடுறாங்க. பாஜக சார்பாக ரமேஷ் போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக கோவை கார்த்திகா அவங்க வந்து போட்டிடுறாங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி அதிகமாக இருக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். திமுகவில் பார்த்தீங்கன்னா கரண்ட் சிட்டிங் எம்பியே திரும்பவும் போட்டிடுறதுனால இந்த தொகுதி வந்து அவர் திரும்ப வெல்ல அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய கோவை கார்த்திகா நல்ல ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் களப்பணி செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து இந்த தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. இருந்தாலும் செல்வராஜ் சிபிஐ கட்சி சார்ந்த செல்வராஜ் அவங்க வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஐ கட்சி சார்ந்த செல்வராஜ் அவங்களுக்கு வந்து முதலிடமும், கோவை கார்த்திகா அவங்களுக்கு வந்து இரண்டாம் இடமும், அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய சுர்ஜித் சங்கர் அவங்களுக்கு வந்து மூன்றாம் இடமும், பாஜகவுக்கு வந்து இந்த தொகுதியில் டெபாசிட் கிடைக்குமா என்பதே சந்தேகம்தான். என்னதான் வெற்றி தோல்வி நம்ம சொன்னாலுமே அந்த தேர்தல் முடிவு நாள் அன்றைக்கி தான் நமக்கு அந்த உண்மையான தரவுகள் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.